குற்றவாளிங்க, பொம்பளை புள்ள மேலே கை வைக்கிறவன், பொறுக்கி பைய, ஆயுதத்தோட கைதாகிறவன், இவன்லாம் தெருவில் திரியிறான். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நியாயம் வேணும்னு சொல்லி மகளிர் அணி நிர்வாகிகள் போராடினா அவங்க வீட்டில் வந்து நீங்கள் போலீஸ் உட்காருவீங்களா? ஏங்க இவ்வளோ பயப்படுறீங்க? திமுக அந்த பாஜகவை பார்த்து திமுக எந்த அளவுக்கு பயப்படுதுன்றதை பாருங்க. மகளிர் அணி நிர்வாகிகள் என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் போய் அங்கே நின்று ஒரு இது பண்ணி மக்களோட கவனத்தை எடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு அநீதி நடக்குது, அந்த குற்றவாளி ஆளும் கட்சியை சேர்ந்தவன் அப்படின்னு வந்து தகவல் வருது. ஆமாவா இல்லையா? ஆமாவா இருந்தால் அவனை கட்சியை விட்டு நீக்கிறோம், அவன் மேலே இந்த நடவடிக்கை எடுக்கிறோம், அவன் கூட இன்னொருத்தவங்க இருந்ததா சொல்லப்படுது, யார் அந்த சாருன்னு கேட்குறாங்க, அந்த சாருங்கிற கேரக்டர் உண்மையாகவே இருக்கா இல்லையா? இவ்வளோதான் வந்து நீங்கள் வெள்ளை அறிக்கை ஒன்று விட்டுட்டு வர போக வேண்டியதுதானேங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் அந்த மாணவியை தூத்துற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பூசி மொழுகுறீங்க. பொள்ளாச்சிக்கு என்ன நியாயம் கிடச்சிருச்சா அப்படின்னு வந்து போய் கேள்வி கேட்குறீங்க, உத்தரப்பிரதேசத்தை பாரு பீகாரை பாருங்கிறீங்க. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோன்னா, ஒழுக்கமாக இருந்த நாங்கள் வந்து தமிழகத்தில் தான் பெண்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் வெளியில் போகலாம் வரலாம் அப்படின்னு ஒரு பாதுகாப்பாக இருந்த மாநிலத்தை இந்த நிலைமைக்கு ஆக்கி வச்சுட்டு, நீ ஏன் உத்தரப்பிரதேச பாரு பீகாவை பாருன்னு சொல்லிட்டு, நீ ஏன்டா 50 மார்க் எடுத்துருந்தவன் 30 மார்க் எடுக்கிற அப்படின்னு கேட்டா, இந்த பாரு பக்கத்தில் இருக்கவன் ஃபெயிலாகவே ஆகிட்டான் 5 மார்க் எடுத்திருக்கான், நீ பாரு நான் பரவாயில்லன்னு கேட்டால், இது என்ன வகையான இது ப்ராக்ரஸ்ங்க? இதை கொடுக்கறதுக்கா நீங்கள் ஒரு ஆட்சி நடத்துறீங்க?